நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. mambalam இரட்டை கொலையின் மர்ம முடிச்சியை போலீசார் அவிழ்த்தார்களா இல்லையா? குற்றவாளி நிர்மலா தேவியை கைது செய்தார்களா இல்லையா? குற்றவாளிகள் எத்தனை பேர்? கொள்ளையடித்தது எதற்காக? தண்டனையில் தப்பித்தார்களா இல்லையா? வாருங்கள் பார்க்கலாம் பாகம் இரண்டில். நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். mambalam இரட்டை கொலையின் விசாரணை அதிகாரி சின்ராஜு ஒரு நாள் ஜீப்பில் உட்காந்துட்டு யோசிக்கிறார். என்னடா இந்த கேஸில் ரெண்டு மாதத்துக்கு மேலாது அக்யூஸ்டை தெரிஞ்சு பிடிக்க முடியலையேங்கிற ஒரு கவலை அவருக்கு. அந்த நேரத்தில் அவர் ஜீப்பில் மைக்கில் ஒரு அலறல், கட்டுப்பாட்டு அறையிலேருந்து கோடம்பாக்கம் காவல் நிலையத்தை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஒரு வீட்டில் அரச மரம் தெருவில் ஒரு ஆம்பளை பொம்பளை வீட்டுக்குள்ளே புகுந்து கொள்ளையடிச்சிட்டு ஓடுறாங்க, அவங்கள பப்ளிக் துரத்துறாங்க, நீங்கள் இமீடியட்டாக போங்க அப்படின்னு கோடம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். இதை கேட்ட உடனே இன்ஸ்பெக்டருக்கு மின்னல் மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு. ஏன் நம்ம தேடுற ஆம்பளையும் பொம்பளையும் இவங்க இருக்கக்கூடாதா, நிர்மலா தேவியாக இருக்கக்கூடாதா அப்படின்னு நினச்சிட்டு கோடம்பாக்கம் ஸ்டேஷன் இமீடியட்டாக போகிறார். அதுக்குள்ளே போலீஸு அந்த ஆளை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த பொம்பளை எஸ்கேப் ஆயிடுறா. எப்படி சகுந்தலாவினுடைய சகோதரன் அந்த பாத்ரூமில் வந்து அந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சி போனாரோ, அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து லாக்கப்பை பார்த்த உடனே மகிழ்ச்சியில் உறைஞ்சி போயிட்டார். ஏன்னா தன்னுடைய கையில் இருக்க புகைப்படமும் அந்த லாக்கப்பில் இருக்கிற ஒரே ஆள். இமீடியட்டாக கைரேகை நிபுணர் அங்கேயே வர வச்சாங்க. அவனுடைய ரேகை எடுத்தாங்க. அதுவும் ஸ்பாட்டில் எடுத்த ரேகை ஒத்து போச்சு. ரியல் கல்பிரிட் குற்றவாளி அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இன்ஸ்பெக்டர் சின்ராஜ் வந்து வெட்ரன் விசாரணையில் சென்னையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு ஆபீசரில் ஒருத்தர் அவர். விசாரணை துவங்குகிறது. லாக்கப்பில் இருந்தவன் உண்மையை கக்க ஆரம்பிச்சிட்டான். ஐயா, என் பேர் அருண்குமார் ரெட்டி, என்னுடைய பாரியா பேர் நிர்மலா தேவி, எங்களுக்கு பூர்வீகம் ஆந்திரா. நாங்கள் கூலி வேலை செஞ்சோம், வாயையும் வயிற்றையும் தான் கழுவ முடிஞ்சுது. என்னையா பொழப்பு இது, நமக்குன்னு ஒரு வீடு வாசம் வேண்டாமான்னு என் பாரியா கேட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டோம். என்னுடைய பாரியால் வசதியான வீட்டிற்கு வேலைக்கு அனுப்பிச்சு அந்த வீட்டில் கொள்ளையடிக்கலாம்னு நாங்கள் திட்டம் போட்டோம். ஆந்திராவில் கைவரிசையை காட்டினா தெரிஞ்சு போகும், ஆள் அடையாளம் தெரியும் அப்படிங்கிறதுனால ஆறு மாதத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்தோம். சென்னையில் வால்டாக்ஸ் ரோட்டில் வெற்றி லாட்ஜில் தங்கினோம்.
என்னுடைய பாரியாளுக்கு வேப்பேரியில் ரித்தட்டன் சாலையில் ஒரு வீட்டில் வீட்டு வேலை கிடச்சிது. அந்த வீட்டில் ஒரே அம்மா, அவங்க அம்மாவுக்கு ஒரு பையன், அவர் வந்து பேங்கில் வேலை செய்வார், பகலில் வேலைக்கு போயிடுவார். அந்த வீட்டில் நிறைய நகை இருக்குதுன்னு என் பொண்ணு என் பாரியாளுக்கு தெரிஞ்சுது. ஒரு நாள் நானும் போனேன், ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த அம்மாவுடைய கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு அஞ்சு கிலோ தங்கத்தை எடுத்து போயிட்டோம். அந்த தங்கத்தை விற்று ஆந்திராவில் ஏதாவது செஞ்சால் ஏது பணம்னு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு கர்நாடகா குல்பர்காவில் போய் வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வாங்கினோம். இப்போ இடம் வாங்கியாச்சு. இப்போது வீடு கட்டுறதுக்கு காசு என்ன அப்படின்னு பிளான் பண்ணி திரும்பவும் மூணு மாதத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்தேன். சென்னையில் mambalam த்தில் தணிகாசல ரோட்டில் ஒரு நாள் நானே என் பாரியால் நடந்து போகும்போது ஒரு வீட்டு வாசலில் ஒரு பெரியவர் அவருடைய ஒய்ஃபு உட்கார்ந்துருந்தாங்க. அவன் கழுத்தில் நிறைய நகை போட்டிருந்தாங்க. இந்த வீட்டில் ஒரு வேலை கிடைச்சா எவ்வளவு நல்லாயிருக்கும் அப்படின்னு பக்கத்து வீட்டு தோட்டக்காரர்கிட்ட போய் கேட்டோம். எங்கள் வீடு ரொம்ப கஷ்டம், வேலை கிடைக்குமான்னு கேட்டோன்னே அவர் தான் அந்த வீட்டில் பெரியவர் வீட்டில் என் பாரியாளை வேலைக்கு சேர்த்து விட்டார். அந்த வீட்டில் நிறைய நகை. அந்த வீட்டில் அவங்களோட ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆந்திராவுக்கு அக்கா வீட்டுக்கு போயிடுச்சு. இந்த நேரம் தான் நம்ம கொள்ளையடிக்கிறது சரியான நேரம்னு நானும் என் பாரியாலும் என் மச்சானும் மச்சான் ஃப்ரெண்டு கங்கையனும் நாலு பேருமா திட்டம் போட்டு ஒரு நாள் நைட்டு ராஜகுமாரி தேட்டரில் படம் பார்த்துட்டு கொள்ளையடிக்க இந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது எதிர்த்தால ஒரு போலீஸ் வந்துட்டார். சகனமே சரியில்லைன்னு திருப்பி லாட்ஜிக்கே போயிட்டோம். இனி இப்படிலாம் திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது. நைட்டு பதினோரு மணிக்கே அந்த வீட்டில் பின்னாடி போய் பதுங்கிடணும். காலையில் நிர்மலாதேவி வழக்கம் போல் வேலைக்கு வரும்போது நம்ம கைவரிசையை காட்டலாம்னு மறுநாள் நாங்கள் மூணு பேருமா, நான் என்னுடைய மச்சான் அவனுடைய ஃப்ரெண்டு மூணு பேரும் பதினோரு மணிக்கு அந்த வீட்டுக்கு போய் பின்பக்கம் மரத்தில் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டோம். அஞ்சு மணிக்கு என்னுடைய பாரியா வந்து வெள்ளை அடித்து வந்து அந்த வீட்டம்மா கதவை திறந்தாங்க. பாரியா போய் பாத்திரங்கள்லாம் கழுவ ஆரம்பித்தா. அந்த அம்மா பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி இருக்க பாத்ரூமுக்கு வந்தாங்க. அவங்க தான் வருவாங்கன்னு நாங்கள் காத்திருந்தோம். வந்த உடனே அட்டாக் பண்ணி அவங்க வாயில் துணியை வச்சு கத்த விடாமல் பண்ணி காலை கட்டிக்கிட்டு கழுத்தை நைலான் வச்சு இறுக்கி கொன்னுட்டோம். என் பாரியா வந்து அந்த அம்மா கழுத்தில் இருந்த கையில் இருந்த காதில் இருந்த நகையெல்லாம் கழட்டிக்கிட்டார். வீட்டுக்குள்ளே போகலாமா, அந்த ஆளை அட்டாக் பண்ணலாமான்னு நினைக்கும் போதே அந்த பெரியவரும் பாத்ரூமுக்கு வந்தார். அவரையும் அதே மாதிரி கொலை பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே புகுந்து பீரோவில் இருந்த நகை வெள்ளி பாத்திரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அந்த அஞ்சு டு ஆறு பாரியா திட்டமிட்ட அந்த டயத்தில் அங்கேருந்து வெளியேறி மாம்பலம் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் லாட்ஜியை காலி பண்ணிவிட்டு திருப்பதி போய் எங்கள் பிளான் சக்ஸஸ் ஆனதுனால உண்டியலில் காசு போட்டுட்டு நேராக குல்பர்க்கா போய் மூணு மாதத்தில் வீடை கட்டி முடித்தோம். என் பாரியாளுக்கு ஒரு ஆசை, அந்த வீட்டுக்கு மேலே ஒரு கண்ணாடி வச்ச மாடி கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்கு மீண்டும் சென்னைக்கு வந்தேன். சென்னையில் கோடம்பாக்கத்தில் ஒரு வீடை வாங்கி வாடகைக்கு நானும் என் பாரியாலும் தங்கினோம். அரச மர தெருவில் என் பாரியாளுக்கு ஒரு வேலை கிடச்சிது ஒரு வீட்டில். அந்த வீட்டில் ஒரே ஒரு அம்மா தான். அவங்க வீட்லேயும் நிறைய நகை இருக்குன்னு தெரிஞ்சு இன்றைக்கி மூணு மணிக்கு நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். அந்த அம்மா என்னை பார்த்துட்டு யாரையா நீன்னு கேட்டுச்சு. ஓங்கி ஒரு குத்து விட்டேன். அந்த அம்மா அப்படியே சரிஞ்சு விழுந்துருச்சு. நானும் என் பாரியாலும் அந்த அம்மா போட்டு நகையெல்லாம் கழட்டிக்கிட்டு உள்ளே போய் பீரோவில் இருக்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில் வரும்போது அந்த பொம்பளை பின்னாடி ஓடிய வந்து திருடன் திருடன் கத்தவும் பப்ளிக்கு துரத்துற நேரத்தில் போலீஸ் வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு அவன் சொன்னான். போலீஸு இம்மீடியட்டாக அவன் தங்கியிருந்த வீட்டுக்கு போனாங்க. நிர்மலா தேவி சிட்டாக பறந்துட்டா வீட்டை காலி பண்ணிட்டு. இன்ஸ்பெக்டர் தனி படையுடன் அருண்குமார் ரெட்டியும் அழைச்சிக்கிட்டு குல்பர்காவுக்கு போனாங்க. நிர்மலா தேவி வீட்டை போய் தட்டாங்க. புது வீடு, கிரகப்பிரவேசம் முடிஞ்ச வீடு. கதவு உள்பக்கமாக தாழ்பால் போட்டிருந்தாங்க. தட்டவும் சன்னல் வழியாக பார்த்தா நிர்மலா தேவி போலீஸ் வந்துடுச்சின்னு சொல்லி தூக்கு போட கயிறை கட்டிக்கிட்டு இருந்தா. கதவை உடைச்சி போலீஸ் அவளை உயிரோட காப்பாற்றி கைது செய்து அவரையும் அவர் தம்பியையும் அவன் ஃப்ரெண்டு கங்கையனையும் கைது செய்தாங்க. போலீஸுக்கு கிடைத்த அடுத்த வெற்றி. அவர்கள் கொள்ளையடித்த மாம்பலம் கேஸ் மட்டுமல்ல, வெப்பேரி கேஸ் மட்டுமல்ல, கோடம்பாக்கம் கேஸ்லேயும் அவ்வளவு நகைகளையும் வெள்ளியையும் கைப்பற்றினாங்க. அடுத்த வெற்றி. அது மட்டுமல்ல, இந்த கேஸில் இரண்டு கொலை வழக்கிலும் மூன்றாவது கோடம்பாக்கம் கொலை முயற்சி வழக்கிலும் சாட்சியே கிடையாது.
ஏன்னா வீட்டுக்குள்ளே தான் அந்த சம்பவங்கள் நடந்தது. இதை காரணம் வச்சு இந்த குற்றவாளிகள் தப்பித்து விடக்கூடாதுன்னு இன்ஸ்பெக்டரு இந்த கங்கையனை அப்ரூவராக ஆக்கி மூணு பேருக்கும், நிர்மலாதேவி, அவருடைய வீட்டுக்காரர், அவருடைய தம்பி, மூன்று பேருக்கும் தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது சென்னை போலீஸ். இது அடுத்த வெற்றி. அத்தோடு மட்டும் இல்லை, இவங்க கொள்ளையடித்து சம்பாதிச்ச அந்த வீடு இவங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி கர்நாடக அரசுக்கு அந்த ஆர்டரை கொடுத்து கர்நாடக அரசு அந்த வீட்டை கையகப்படுத்த செய்தது சென்னை போலீஸ். அடுத்த வெற்றி. இந்த வெற்றிக்கெல்லாம் காரணமான inspector Chinraj, sub inspector Shanmuganathan Manoharan, காவலர்கள் கோவிந்தராஜ், அல்போன்ஸ் பிச்சை ஆகியவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அதே நேரத்தில் இந்த அரச மரத்தெருவில் தைரியமாக பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் தன்னையும் காப்பாற்றி இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய கொள்ளையர்களை, கொள்ளைக்காரர்களை பிடிப்பதற்கு உதவிய அந்த பெண்மணிக்கு டபுள் ஹேட்ஸ் ஆஃப். நண்பர்களே, நண்பிகளே, இந்த வழக்கை பற்றி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தெரிந்து கொண்டிருப்பீர்கள். யாரையும் வீட்டு வேலைக்கு வைக்கும் பொழுது அறிமுகம் இல்லாமல் வேலைக்கு அவசரத்தில் வைக்காது. இன்றைக்கெல்லாம் ஆதார் கார்டு ஒரு காப்பி வாங்கி வச்சு செல்ஃபோனில் ஒரு ஃபோட்டோ எடு. உண்மையிலேயே குற்றம் செய்யும் நோக்கில் உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்திருந்தா அந்த கணமே எஸ்கேப் ஆகும். விழிப்புடன் இருந்து மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். இது நிச்சயமாக இந்த புலன் விசாரணை வழக்கின் கதையை உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுவீர்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அது மட்டுமல்ல, பெல்லை அடித்தீர்கள் என்றால் நான் முகம் காட்டுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.